திருச்செந்தூர்ல இந்த வைகாசி விசாகத்தை ரொம்ப சூப்பரா கிராண்டா செலிப்ரேட் பண்ணுவாங்க. முருக பக்தர்கள் எல்லாரும் திரளா முருகர் கோயிலுக்கு அன்னைக்கு போறது, வீட்டுல முருகர் வழிபாடு செய்யறது, இப்படி நிறைய விஷயங்கள் அன்னைக்கு நடத்த வைக்கும் பொழுது நீங்க என்ன வேண்டுறீங்களோ அந்த வேண்டுதல் அப்படியே அந்த க்ஷணமே முருகர் வந்து நிறைவேற்றி கொடுப்பார் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான. எனக்கு கிடைக்கல, வீட்டுக்காக நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், ஒவ்வொரு வருஷமும் வீடு மாறிக்கிட்டே இருக்கேன், எனக்குன்னு உட்கார்றதுக்கு ஒரு நிரந்தரமான இல்லம் இல்லை, அந்த மாதிரி நினைக்கக்கூடிய மாத்திரத்துல முருகர் வந்து உங்களுக்கு காட்சி கொடுத்து கனவுலையோ இல்ல நினைவிலையோ இல்ல நிஜத்திலேயோ இல்ல மனித ரூபத்திலேயோ காட்சி கொடுத்து
ஒலி எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். உங்க எல்லாருக்கும் ஒரு அற்புதமான செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முருகப்பிரியர்களுக்காக வருகின்ற ஒன்பதாம் தேதி வைகாசி மாசத்துல வரக்கூடிய வைகாசி விசாகம் வருஷத்துக்கு ஒரே ஒரு நாள் ரொம்ப புனிதமான நாள் அப்படின்னு சொல்லலாம். திருச்செந்தூர்ல இந்த வைகாசி விசாகத்தை ரொம்ப சூப்பரா கிராண்டா செலிப்ரேட் பண்ணுவாங்க. முருக பக்தர்கள் எல்லாரும் திரளா முருகர் கோயிலுக்கு அன்னைக்கு போறது, வீட்டுல முருகர் வழிபாடு செய்யறது, இப்படி நிறைய விஷயங்கள் அன்னைக்கு நடக்கும். சோ கந்த சஷ்டி எந்த அளவுக்கு சிறப்போ அதே அதுக்கு ஈக்குவலான சிறப்பு வந்து இந்த வைகாசி மாசத்துல வரக்கூடிய வைகாசி விசாகத்துக்கு அந்த பவர்ஃபுல்லான நாள் அப்படின்னு சொல்லலாம். நமக்கு இருக்கக்கூடிய தடைகள், தடங்கல்கள் இது எல்லாமே நீங்கி எல்லா வளமும் எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல நாள் தான் இந்த வைகாசி விசாகம். வைகாசி விசாகத்தன்று நம்ம SRISHTI OLIயில உங்களுக்காக ஒரு அற்புதமான முருகர் உங்க இல்லம் தேடி வருவதற்காக காத்துட்டு இருக்காரு. அது எந்த முருகர், அந்த முருகருடைய தன்மை என்ன, அவர் வந்து எந்த பீடத்துல இருந்து உங்களுக்கு வராரு, அருள்பாலிக்க போறார், என்ன மாதிரியான தீபம் ஏத்தனம், இதெல்லாம் தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளுடைய website W W W dot Srishti Oli dot com இந்த வெப்சைட்குள்ள போனீங்கன்னா நம்ம கிட்ட என்னென்ன மாதிரியான ப்ராடக்ட்ஸ் இருக்கு அப்படின்ற முழு விவரங்கள் இருக்கும். அந்த ப்ராடக்டை நீங்க ஒன்னொன்னா விசிபிளா பார்த்துட்டு அதுல உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த ப்ராடக்டை சூஸ் பண்ணி ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி SRISHTI OLI இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா தினம் தினம் வரக்கூடிய பதிவுகள் மூலமாகவும் நிறைய புது விதமான பொருட்கள்லாம் வருது இல்லையா, அதனுடைய தன்மை என்ன, அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த பொருளை பர்ச்சேஸ் பண்ணலாம். சரி, ஓகே, நான் நேர்ல வரணும், SRISHTI OLIக்கு வரணும்னு ஆசைப்படுறேன், இந்த கடை எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா சென்னை தாம்பரத்துல இருந்து செங்கல்பட்டு போற வழியில மறைமலை நகர் ஜிஎஸ்டி ரோட்லயே நம்ம ஷாப் அமைஞ்சிருக்கு.
ஷாப்போட ஃபோன் நம்பர் வந்து வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். ஷாப்போட ஃபோன் நம்பர் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு ஃபோன் பண்ணி அட்ரஸ் கேட்டும் நீங்க ஷாப்க்கு வரலாம். அதே மாதிரி இப்ப பார்க்க போற இந்த பதிவினுடைய இதனுடைய தாத்பரியம் முழு விவரம் வந்து இதுக்கு முன்னாடி நானும் சாய் பாலாஜியும் பேசி ஒரு பதிவு போட்டிருக்கோம். அதையும் போய் பாருங்க, இந்த பதிவையும் பாருங்க. அப்பதான் இந்த முருகர் வாங்குறதால நமக்கு என்ன பலன், அன்றைய தினத்துல இந்த முருகரை வச்சு தீபம் ஏத்துறதால என்ன பலன் அப்படின்னு முழுசா தெரிஞ்சுக்கிட்டு உங்களால ஏத்த முடியும். இப்ப நான் அந்த முருகரையே உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இதுதான் நான் சொன்ன வைகாசி விசாகத்துக்கான ஸ்பெஷல் முருகர் அப்படின்னு சொல்லலாம். அழகா கையில ஒரு வேல் ஏந்தி தாமரையில வீற்றிருந்து அருள் பாலிக்கிறார். அதே மாதிரி முருகருடைய வாகனமான மயில், ரெண்டு மயில் இருக்கும். இந்த அழகா இந்த பிளேட்டை பாத்தீங்கன்னா ரெண்டு மயில் இருக்கும். ரெண்டு மயில்ல தாமரைப்பூல தாமரைப்பூக்கு நடுவுல முருகர் எப்படி உதிச்சாரோ, ஆறு முகன் எப்படி வந்தாரோ அதே மாதிரி அதே தன்மையோட இந்த தாமரைப்பூக்கு நடுவுல ரொம்ப அழகா வேலோட நான் இருக்கேன் உங்களுக்காக, எதுக்குமே நீங்க பயப்பட வேணாம், ஆஹ் வேலுண்டு வினை இல்லை மயிலுண்டு பயம் இல்லை அப்படின்ற அந்த தன்மையோட முருகர் வந்து தயாரா உங்க இல்லத்துக்கு வர காத்துட்டு இருக்காரு. இந்த முருகரை நீங்க உங்க இல்லங்கள்ல வைகாசி விசாகத்தன்று வாங்கி இந்த இடத்துல அழகா லேம்ப் இங்க கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா, இந்த இடத்துல நல்லெண்ணெய் ஊற்றி நீங்க தீபம் ஏற்றலாம், நெய் ஊற்றி நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இல்ல எனக்கு இன்னும் நிறைய தன்மைகள் வேணும், நான் இந்த தீபம் ஏத்தும் பொழுது என்னோட பிரச்சனை எல்லாம் தூள் தூள் ஆயிடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம சிருஷ்டி ஒளியில நூத்தி முப்பத்தெட்டு மூலிகை தைலம் இருக்கு. அந்த தைல எண்ணெயை வாங்கி நீங்க இதுல ஊற்றி தீபமா ஏற்றி உங்களுடைய சங்கல்பத்தை வைக்கும் பொழுது நீங்க என்ன வேண்டீங்களோ அந்த வேண்டுதல் அப்படியே அந்த க்ஷணமே முருகர் வந்து நிறைவேற்றி கொடுப்பார் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. சோ இந்த வருஷம் வரக்கூடிய இந்த வைகாசி விசாகத்தை யாருமே தவற விட்டுறாதீங்க. இது ஒரு அற்புதமான நல்ல நாள். வருஷத்துக்கு ஒரே ஒரு முறை மட்டும்தாங்க இந்த மாதிரியான நல்ல நாள்லாம் கிடைக்கும். அந்த நாளை நமக்கு பயனுள்ளதா நாம எப்படி மாத்திக்க முடியும்? எனக்கு இப்ப கடன் சுமை ஜாஸ்தியா இருக்கு, பண வரவுக்கு தடையா இருக்கு, இல்ல குழந்தை பாக்கியம் இல்லை, என் பொண்ணுக்கு குழந்தை இல்லை, பையனுக்கு குழந்தை இல்லை, இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள். இன்னும் சொல்ல போனா சொந்த வீடு எனக்கு கிடைக்கல, வீட்டுக்காக நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், ஒவ்வொரு வருஷமும் வீடு மாறிக்கிட்டே இருக்கேன், எனக்குன்னு உட்கார்றதுக்கு ஒரு நிரந்தரமான இல்லம் இல்லை, அந்த மாதிரி நினைக்கக்கூடியவங்க, இப்படி ஏகப்பட்ட பிரச்சனையில உடல் ரோகம் இருக்கு, ரோகத்தை எனக்கு தீர்க்கணும், தீர்க்க முடியாத பிரச்சனையில மீள முடியாத பிரச்சனையில நான் மாட்டிட்டு இருக்கேன், இந்த பிரச்சனையில இருந்து எனக்கு விடுபடணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, இப்படி என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ முருகரோட பாதத்துல உங்களுடைய பிரச்சனைகளை நீங்க வச்சீங்கன்னாலே போதும், அந்த க்ஷண மாத்திரத்துல முருகர் வந்து உங்களுக்கு காட்சி கொடுத்து கனவுலையோ இல்ல நினைவிலையோ இல்ல நிஜத்திலேயோ இல்ல மனித ரூபத்திலேயோ காட்சி கொடுத்து உங்களுடைய இன்னல்களையும் பிரச்சனைகளையும் தீர்த்து கொடுப்பார். அப்படிப்பட்ட நல்ல நாள்ல இந்த அற்புதமான முருகரை உங்களுக்கு சிருஷ்டி ஒளி சார்பா கொடுக்குறோம். ஸோ எல்லாருமே வாங்கி பயன்படுத்திக்கோங்க. இதனுடைய விலை எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகருக்கு விலையெல்லாம் கிடையாதுங்க.
ஈடு இணை இல்லாதவர் தான் முருகர் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் நம்மளுடைய சங்கல்பத்துக்காக தான் வாங்குறோம் இல்லையா? ஸோ நம்ம ஒரு தட்சணை கொடுத்து தான் வாங்கணும். இதனுடைய விலை எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய். ஆயிரம் ரூபாய் நீங்க கொடுத்து இதை வாங்கும் பொழுது தன ஆகர்ஷணத்தை ஈர்க்கக்கூடிய அழகான இந்த வெல்வெட் கிளாத்தும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ செல்வ வளம் வேணுன்றவங்க இல்லை என்ன பிரச்சனைக்கு நீங்க ஏத்துறீங்களோ இந்த கிளாத்தை உங்க பூஜை ரூம்ல அப்படியே விரிப்பா வச்சுட்டு இதுக்கு அடியில நீங்க கோலம் போட்டும் வைக்கலாம். அழகா இப்படி வச்சுட்டு இதுக்கு மேல இந்த பிளேட்ல இருக்கக்கூடிய இந்த முருகரை, குசா சக்தி கொண்ட இந்த முருகரை, தன ஆகர்ஷணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய இந்த முருகரை வாங்கி நீங்க ஏத்தும் பொழுது பிரச்சனைகள் தூள் தூளாவது உறுதி. ஸோ எல்லாருமே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. முருகரை வாங்கி உங்க இல்லங்கள்ல இந்த இடத்துல அழகா தீபம் ஏற்றி உங்க பிரச்சனைகளை உடனுக்குடன் களைந்தெறிங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். யாருக்கெல்லாம் இந்த முருகர் வேணுமோ, ஏன்னா இதுக்கு முன்னாடி போட்ட பதிவுல நிறைய பேர் பார்த்து இதை புக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த பதிவு போயிட்டு இருக்கு. ஸோ இந்த முருகர் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இமீடியட்டா உடனே ஃபோன் எடுத்து வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே வாங்கிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில Sai Balaji அவர்களோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.